வணக்கம். வெள்ளியோட விலை இன்னும் கொஞ்சம் நாள்ல இரநூறுபா போக போகுது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு லைக் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. ஏன்னா அதுதான் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கு. வெள்ளியோட இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா. இது கூடிய சீக்கிரமே இரநூறுபா போகும் அப்படின்ற மாதிரி நிறைய ரீசர்ச்சர்ஸ் சொல்கிறாங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியோட ரேட்டு ஜஸ்ட்டு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டபுள், நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி பதினெட்டு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு. எப்படி இது பாசிபிள் அப்படின்னா தொழில்துறையில் நிறைய வெள்ளியோட பயன்பாடு, சில்வரோட பயன்பாடு அதிகமாகிட்டு இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவி வெஞ்சர்ஸ் மாதிரி இப்போ வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் உள்ள பேட்ரிஸ்லலாம் அதிகமாக வந்து சில்வர் யூஸ் பண்ணுறதுனாலையும் வெள்ளியோட பயன்பாடு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வெள்ளி வந்து ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நிறைய தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் அமௌண்ட்டை போடுறதுக்கு பதிலாக, லாக் பண்ணுறதுக்கு பதிலாக நிறைய பேர் வெள்ளியில் போட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் வெள்ளியாக வாங்குறது மட்டும் இல்லாமல் இப்போ ஆன்லைன்லேயும் வந்து வெள்ளி வாங்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் வந்துருச்சு. ஈவன் அமேசானில் கூட நீங்கள் வெள்ளி பார் வாங்கலாம், டிஜிட்டல் சில்வரும் வாங்கலாம். அவுரா கோல்டுன்ற ஆப்பை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி பேசியிருப்போம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கூட நம்ம பத்து ரூபாயிலேருந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள்னால வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் முதலீடு வந்து நிறைய அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஸோ சில்வர் முதலீடு பாதுகாப்பானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பாதுகாப்பு தாங்க. ஏன்னா கோல்டு வந்து எப்படி வந்து இது வரைக்கும் ப்ரைஸ் ட்ராப் ஆகி ரொம்ப அகல பாதாளத்துக்கு போனது இல்லையோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில்வர்லேயும் சின்ன சின்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது தவிர ரொம்ப வந்து டிராஸ்டிக்காக இந்த நாலு வருஷத்தில் நம்ம ஒரு அஞ்சு வருஷத்தில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து கம்மியாக போயிடுச்சு, நான் போட்டதை விட எனக்கு லாஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்து பெருசாக கிடையாது. நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. ஸோ இப்போ கோல்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நகையாக எடுத்து திருப்பி அதை வச்சுருந்தா கூட நமக்கு வந்து யூஸ் தான். ஆனால் சில்வரில் அப்படி கிடையாதுங்க. ஏன்னா சில்வரில் நமக்கு சில்வர் வாங்கிட்டு திருப்பி அந்த நகையை வந்து திருப்பி கொடுக்கும்போது நகை கடைகளில் அதை வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்குறாங்க. அதனால தான் சில்வர் பார் வந்து விற்கிறாங்க. அது வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒன் பர்சன்டேஜ் வந்து அமௌண்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு கேஷாகவோ இல்லை அதுக்கு பதிலாக நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இல்லைனா டிஜிட்டல் கோல்டில் நம்ம அவுரா கோல்டு ஆப் இருக்குது, எக்கச்சக்கமான ஆப்ஸில் வந்து இப்போ நீங்கள் டிஜிட்டல் கோல்டு வாங்கி எப்போ உங்களுக்கு தேவையோ ப்ரைஸ் ஏறும்போது கூட நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். அதுக்கான டேக்ஸ் அண்ட் சார்ஜஸ் மட்டும் கொஞ்சம் எடுப்பாங்க. பட் நம்ம சில்லறை சில்லறையாக வாங்குகிறோம், ஒரு நாளைக்கு நூறுரூபா வாங்குகிறோம், இரநூறுபா வாங்குகிறோம், சில்வரில் முதலீடு பண்ணுறோம் அப்படின்னா அந்த அவுரா கோல்டு அந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குது. அதில் நம்ம தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வந்து சேஃப் அண்ட் செக்யூர். இப்போ ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்னும் ஃபியூ இயர்ஸில் வந்து சில்வரோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து டச் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து அதெல்லாம் டச் பண்ணாது. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதனால் வந்து இயர் பை இயர் வந்து தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் கிட்ட ஹைக் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஹைக் வந்து நார்மலான பாண்ட்ஸில் எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. ஸோ நம்ம சில்வராக வாங்க சில்வரை வாங்கி சேவ் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான். ஸோ சில்வரை நீங்கள் ஃபிசிக்கலில் டிஜிட்டல் மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சில்வர் பீஸ் அந்த மாதிரி சில்வர் ரிலேட்டடு இவி ரிலேட்டடு ஸ்டாக்ஸாகவும் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்கிது. நம்ம அதையும் கூட வாங்கி நம்ம வந்து பயன்பெற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க, இன்டெப்த்தாக ஒரு வீடியோ போட்டுடலாம். Thank you.